மார்கழி 17ஆம் நாள். நேற்று காவலாளி கதவை திறக்க நாம் ஆண்டாளோடு சேர்ந்து நந்தகோபர் அரண்மனைக்குள் நுழைந்தோம். ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் அந்த வீட்டின் பெரியவர்களிடம் அனுமதி பெறுவது நம் பண்பாடு. அதனால்தான் ஆண்டாள் இங்கே நந்தகோபரையும் யசோதையையும் முதலில் எழுப்புகிறாள். அம்பரமே, தண்ணீரே, சோறே அறம் செய்யும் எம் பெருமான் நந்தகோபாலா, எழுந்திராய். முதலில் தந்தை நந்தகோபரை எழுப்புகிறார்கள். ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவையான ஆடை, அம்பரம், குடிநீர், உணவு மூன்றையும் தாராளமாக தானம் செய்பவர் அவர். இங்கே அம்பரம் என்றால் ஆடை என்று பொருள். நாம் இறைவனை சரணடையத் தேவையான பக்தி என்கிற ஆடையை தருபவர் ஆச்சாரியன். அந்த ஆச்சாரிய நிலையில் இருக்கும் நந்தகோபரை தலைவனாகப் போற்றி அவரை முதலில் எழுப்புகிறார்கள். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே, குல விளக்கே, எம் பெருமாட்டி, யசோதாய், அறிவுராய். அடுத்தது தாய் யசோதை. பூங்கொடி போன்ற மென்மையான பெண்களுக்கெல்லாம் தலைவி போன்றவள். ஆயர்குலத்தின் இருளை நீக்கும் ஒளி விளக்கு அவள். யசோதை என்றால் புகழைத் தருபவள் என்று பொருள். தாயே, நீ எழுந்தால்தான் உன் பிள்ளையை நாங்கள் பார்க்க முடியும். அதனால் தயவு செய்து துயில் எழுந்து எங்களுக்கு அனுமதி கொடு என்று வேண்டுகிறார்கள். அம்பரம் ஊடறுத்தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே, உறங்காதெழுந்திராய். இப்போது கண்ணனை எழுப்புகிறார்கள். முதல் வரியில் அம்பரம் என்றால் ஆடை என்று சொன்ன ஆண்டாள் இந்த வரியில் அம்பரம் என்றால் ஆகாயம் என்று சிலேடையாகச் சொல்கிறாள். வாமன அவதாரத்தில் ஆகாயம் வரை வளர்ந்து உலகத்தை அளந்த தேவாதி தேவனே, அடியார்களுக்கு அருள் செய்யவே எப்போதும் விழிப்புடன் இருக்கும் நீ இப்போது எங்களுக்காக உறக்கம் கலைந்து எழுந்து வா என்று அழைக்கிறார்கள். செம்பொற்கழல் அடிச்செல்வா பலதேவா, உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம் பாவாய். கடைசியாக கண்ணனின் அண்ணன் பலராமனை எழுப்புகிறார்கள். வீரமிக்க பொற்கழல்களை அணிந்தவனே, இறைவனுக்கு கைங்கரியம் செய்வதையே பெரும் செல்வமாகக் கொண்டவனே, நீயும் உன் தம்பியான கண்ணனும் சேர்ந்து வந்து எங்களுக்கு அருள வேண்டும் என்று பாசுரத்தை முடிக்கிறாள் ஆண்டாள். நேரடியாக இறைவனிடம் போவதை விட அவன் குடும்பத்தினரின் ஆசி பெற்றுச் செல்வதே மிகச்சிறந்த வழி என்பதை இந்த பாசுரம் நமக்கு காட்டுகிறது. வாங்க, இப்போ நாம அந்த பாசுரத்தை சேவிப்போம். அம்பரமே, தண்ணீரே, சோறே அறம் செய்யும் எம் பெருமான் நந்தகோபாலா, எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே, குல விளக்கே, எம் பெருமாட்டி, யசோதாய், அறிவுராய். அம்பரம் ஊடறுத்தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே, உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழல் அடிச்செல்வா பலதேவா, உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம் பாவாய். நாளைக்கு 18வது பாசுரம். கண்ணனின் உள்ளம் கவர்ந்த நப்பின்னை பிராட்டியை ஆண்டாள் எழுப்பும் அழகை பார்ப்போம். மிஸ் பண்ணாம பாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.